இப்ப உள்ள மாணவர்களுக்கு நீங்க சொல்ல விரும்பக்கூடிய கருத்து?
மாணவருக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, வீட்டு நிலைமைகள் வேற, பள்ளி நிலைமைகள் வேற. அதை கொண்டாந்து பள்ளிக்கூடத்துல கொண்டாந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய தராதரங்கள், நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய குடும்பத்தை அதெல்லாம் அங்க பார்க்கக்கூடாது. நமக்கு என்ன உண்டோ, நம்மளால என்ன முடியுமோ, டெய்லி என்னை பொறுத்த என்ன, போன டியூஷன் பையங்க வர்றாங்க, பள்ளிக்கூடத்துக்கு பையங்க வர்றாங்கன்னா என்ன சொல்லுவேன், ஒரு நாளைக்கு அஞ்சு பீரியடு, 5 சப்ஜெக்ட் பள்ளிக்கூடத்துல நடத்துறாங்க. அது மாதிரி பள்ளிக்கூடம் போன தவிர பாக்கி கூட நேரத்தில் 5 நேரம் 5 5 5 5 சப்ஜெக்ட். என் பேத்தியலுக்கு கூட அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா 5 நேரத்துக்கு நீங்க சப்ஜெக்ட் பிரிச்சுக்க, எது உனக்கு ஹார்ட் சப்ஜெக்ட் காலையில ஒரு 7 6ல இருந்து 6, 6ல இருந்து 7 வரை, 7:30 வரல முடிச்சிடும். அந்த ஒரு சப்ஜெக்ட் முடிஞ்சு போயிடும். அப்ப சாயங்காலம் பள்ளிக்கூடத்துக்கு வந்தோடனே டியூஷனுக்கு போய் அதனால போகும். திருப்பி இருக்கக்கூடிய நேரங்கள் பள்ளிக்கூடத்துல எப்படி முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் போடுறாங்க, அது மாதிரி எது ரொம்ப ஹார்டோ அதுக்காக கொஞ்சம் சுமாரான சரி. ஆமா, கடைசியில மேத்ஸ் வச்சிடும். ஏன்னா நான் 10 மணிக்கு மேல 9 மணிக்கு மேல மேத்ஸ் தொட்டின்னா அது மேத்ஸ் போட ஆரம்பிக்கும், அது வாட்டுக்கு போட்டுட்டே இருப்பேன். அதனால என்ன கேட்டேன்னு சொன்னா, அப்புறம் நான் வரக்கூடிய எல்லாருக்கும் நான் அட்வைஸ் பண்றது அதான். நார்மலா சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட் அதான் சொல்லுவேன். அவங்களும் பெரும்பாலும் டைம் டேபிள் போட்டு சொல்லுவேன், எனக்கு டைம் டேபிளை கொடுக்கணும், நான் கையெழுத்து போட்டு தருவேன். நீ உங்க வீட்டுல எங்க முகம் பார்க்குறியோ அந்த கண்ணாடிக்கு பக்கத்துல ஒட்டிருக்க, நான் உங்க வீட்டுக்கு வருவேன். ஆனா போயிருக்கேன், ஒவ்வொரு வீட்டுக்குமே நான் போயிருக்கேன். போனோடனே முதல்ல இங்க இருந்தா அந்த டைம் டேபிளை தான் பார்ப்பேன், அதை கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பேன். அவங்க வீட்டுல சொல்லுவேன், ஏன்னா இதை வாங்கி நீங்க பத்திரமா அதை பாரு, இந்த இது படி நடக்கலாம்னு சொல்லி சொல்லுவேன்னு சொல்லி. இது பேரண்ட்ஸும் கொஞ்சம் அவங்களுடைய கொஞ்சம் எப்படியுமே அந்த அந்த கிண்டல் பண்ணாதான் நம்ம அந்த இடத்துல ஒரு சமயத்துல ஒரு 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 பிள்ளைங்களுக்கு தூண்டுகோலா இருக்கணும் பேரண்ட்ஸுங்களுக்கு சமயத்துல.
தூண்டுகோலா இருக்கும்.
அப்போ ஒரு நம்மளும் ஃப்ரெண்ட்லியா இருந்து அவங்களுக்கு
ஆமா, இப்போ பெரும்பாலும் டியூஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு விட்டுறாங்க.
அப்படிதான் விட்டுறாங்க.
அது மாதிரி விட்டுட்டா வந்து கஷ்டம்தான்.
ஆமா, ஆனா இதை ஃபாலோ பண்ணி நடந்து போவாங்க பையன் அத்தனை பேர் ரொம்ப உண்மையிலேயே நல்லா நடக்கிறாங்க.
அவங்க வீட்டுக்கு வந்த பிறகும் அவங்களுக்கு என்ன படிச்சா என்னங்கிறத கேட்டு.
இப்போ உண்மையில கொஞ்சம் ஒரு இடையில இப்போ முடியல எனக்கு. போன வாரத்துல ஒரு பையன், நான் அங்கே பக்கத்து டெய்லர் கடையில் உட்காந்துருந்தேன். அவன் அந்த பக்கம் போனவன் என்னை பார்த்துட்டான். ஏன்னா என்னை அப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரியா இருப்பேன். அதை பார்த்து நம்ம சாரா எப்படி இருக்காருன்னு திருப்பி அங்கே வந்துட்டான். அவனை நான் ரொம்ப முன்னாடி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், இதே சென்னையில தான். என்னை வந்துட்டு, சார் நீங்க? ஆமா நான் அப்ப பஷீர் சார், நானே பேர சொல்லி அப்பதான் ஆமா பஷீர் சார், என்ன சார் நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன். அப்பதான் அவன் கேட்கிறேன், சார் இப்ப யார் சார் இப்படி எல்லாம் சொல்லிட்டு அவன் MCA முடிச்சிருக்கானா?
Very good.
என்ன அவரையும் இங்க இங்க டியூஷன்ல படிச்ச பையன்.
எங்க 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 படிச்சார் அவரு? டியூஷன்ல படிச்ச பையனா? ஆ ஆ
என்ன அப்புறம் இப்போ வந்து நான் இதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், டிவிஎஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், நீ நான் ரெண்டு நாள் வீட்டுக்கு வரேன் சார் சொல்லியிருக்கேன்.
ஆ சரி சரி சரி
ஏன்னா அந்த அளவுக்கு பிள்ளைங்க மேல நம்ம பாசம் வச்சுட்டோம்னு சொன்னா நம்ம அவங்க மேல நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, அது அதுவாகவே ஒட்டிக்கும். காந்தம் வந்து எப்படி நம்ம இரும்பு இழுத்துக்கிறதோ அது தன்னாலே இங்க வந்து தேடி வந்துடுவாங்க.
சரி.
என்னை பொறுத்தவரை அதான். எப்பவுமே பாசமா இருக்கணும். அதே சமயத்தை அதான் நான் எல்லா பிள்ளைங்களோட நான் சினிமாவுக்கு வாங்க சனிக்கிழமைக்கு அது புதுக்கோட்டையில போயிருந்தேன். ஏன்னா அதான் கேட்பேன், எல்லாரும் இப்போ வாத்தியார்னா பயந்துட்டு ஓடுவாங்க, உங்களை கண்டா மட்டும் நீங்க இப்போ பையங்களோட உட்கார். ஏன் அவனும் மனுஷன் தான், நம்மளும் நமக்கு ஒரு ஹாபி வேணும்ல. அதை நமக்கு ஒரு அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு வாத்தியார்னு வைங்களேன். அதான் சொன்னாங்க உங்க பையன் சொன்னாங்க, சொல்லுவாங்க, சார் நீங்க டபுள் ஆக்ட் பண்றீங்க சார். ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னா காம்பவுண்டுக்கு வந்து ஒண்ணு தெரியாதுங்கிறீங்க. நானா சையத் இப்ராஹிம்னு கேட்கிறேன், ஆமா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதே வெளில வந்தோன்னா தோல்ல கை போட்டு இதுதான் சார் என்னுடைய டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட் வாத்தியார் சொல்லக்கூடிய அப்படி என்னம்மா ஆஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்.
எவ்வளவு எவ்வளவு இதுவா இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியா இருந்தாலும் ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டிய நேரத்துல ஸ்ட்ரிக்டா இருக்கணும்.
ஆமா ஆமா, அது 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 தொழில். ஆமா ஆமா இதுதான் சொல்லக்கூடிய ஒரு
கிளாஸ்ல ஸ்கூல்ல ஸ்ட்ரிக்டா இருக்கணும், வெளியில வந்தா ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். இதுதான் நல்ல உங்க பாலிசி. அதுதான் அது நல்ல முறையும் அதுதான்.
அதான் ஆமா. 2007 1970ல இருந்து 2020 வரைக்கும் பெரும்பாலும் நம்மளுடைய பாலிசி அப்படியே தான்.
ஸ்ட்ரிக்டா இருக்கணுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு முறை 9th standard படிக்கும்போது நம்ம வந்து இது போட்டிருந்தீங்க, அது பேர் என்ன, நம்ம குரூப் ஸ்டடி போட்டு பசங்க வந்து லஞ்ச் பிரேக்ல குரூப்ல இருக்கணும்.
ஆமா,
ஆனா அதை விட்டுட்டு நான் வந்து தொழுவ போறேன்னு சொல்லி போயிட்டேன். இஸ்மாயில் சொல்லி ஒரு பையன், அவருக்கு கொப்பனாவட்டி பையன், அவரு கூப்பிட்டாருன்னு சொல்லி போயிட்டேன். பள்ளியில பாத்துட்டீங்க நீங்க, பள்ளியை பார்த்துட்டு, ஆனா நான் கவனிக்கல. வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளாஸ் வந்த உடனே இந்த இதுல உட்காரல, இங்க குரூப் பாத்துக்கல, ஏன்னா நான் லீடர் வேற, மற்ற பசங்க எல்லாம் சரியா படிச்சிருக்க மாட்டாங்க.
சரி.
அதனால எங்க போனேன் அப்படின்னு கேட்ட உடனே இந்த மாதிரி தொழுகைக்கு போனேன் அப்படின்னு உடனே பலார்னு ஒரு அறை. ஏன்னு சொன்னா பர்மிஷன் கேட்டு போயிருந்திருக்கணும்.
ஆமா
என்ன பர்மிஷன் கேட்டு போயிருந்தா அப்ப வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க அந்த தொழுகைக்கு போறேங்கிறப்ப வேணான்னு சொல்ல முடியாது.
ஆமா,
அதே நேரத்துல கேட்காம போனது தப்புங்கிறதுனால அந்த அந்த எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருந்தாலும் அந்த ஸ்ட்ரிக்ட்டுங்கிறது அந்த நேரத்துல தேவை அப்படிங்கிறதுனால அது இன்னைக்கு வரையும் அது நமக்கு ஞாபகம் இருக்கு. என்ன சொன்னா எவ்வளவுதான் ஃப்ரெண்ட்லியா இருந்தாலும் நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, என்ன அந்த ஒபீடியன்ஸ் இருக்கணும், சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சம்பவம் அது.
அது அதான் அதான். ஆமா
இவ்வளவுக்கும் தொழுகைக்கு தான் போயிருக்கு, நீங்களும் தொழுகைக்கு வந்திருக்கீங்க, நானும் தொழுகைக்கு வந்திருக்கேன்.
ஆமா.
ஆனா சொல்லாம போனது தப்பு அப்படிங்கிறதுனால அதை இன்சிஸ்ட் பண்ணீங்க. அது இன்னைக்கு வரையும் நமக்கு ஞாபகம் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.